ஏக்கோ மார்க்கெட்டுக்கு போமாக்கோ?
இரு pothum ponnu, பத்துமாவும் செல்வராணி வரட்டும், சேர்ந்து போவோம்.
ஏக்கோ எப்போ சொன்னதுக்கா? மணி இப்போவே 11 ஆகுது. எப்போ போயிட்டு எப்போ வர? சாயங்காலம் ஆயிரும் போலையே. ஏக்கோ இந்த பத்துமா வரா, பத்துமா வரா.
ஏக்கோ கொஞ்சம் லேட் ஆயிட்டுக்கா. செல்வராணி அக்கா பின்னாடி தான்க்கா வராங்க. சத்த இருங்க, சேர்ந்து போவோம்.
ஏம்மா இப்படி ஒவ்வொருத்தியா வாங்க, ஆடிக்கு ஒருத்தி அம்மாசைக்கு ஒருத்தின்னு. அப்போ எப்போ போயிட்டு எப்போ வர?
இப்போ வந்துடுவாங்க பொண்ணு, சேர்ந்து போவோம். ஷபாப்பா, காலையிலேருந்து ஒரே வேலை, ஒரு இடத்துக்கு கிளம்ப முடியுதா? எல்லாவளும் வந்துட்டாளுக போலையே. சரி நம்ம லேட்டாக போவோம், என்ன பண்ணிடுவாளுக? அப்படி லேட்டாக போனாதான் அக்கா கிளம்பி வர லேட் ஆயிடுச்சுக்கா, காசு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி பில்லை அவளுக தலையில் கட்டிடலாம். எப்படி அக்கா வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா, கோச்சிக்காதீங்கக்கா, கிளம்புவோமா?
இங்கே கொஞ்ச நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ நேரம் தெரியுமா கோல்முட்டி? நாங்கள் இங்கே ஒரு மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வர்ற நேரத்தை பாரு.
<laughs> சும்மா இரு பொண்ணு, கொஞ்ச நேரம் தானே லேட் ஆச்சு. அச்சச்சோ, கிளம்பி வர அவசரத்தில் காசு எடுத்துட மறந்துட்டேனே, இப்போ என்னக்கா பண்ண? சரி ராணி, இப்போ போய் எடுத்துட்டு வந்தா லேட் ஆயிரும், நான் காசு தரேன், அப்புறமா நீ எனக்கு தா. ஓ தரணும். சரிக்கா சரிக்கா சரிக்கா.
கொழுமுட்டி யார்கிட்ட வந்து புழுவிட்டு இருக்க? கடைக்கு போகிறேன்னு கரெக்டாக பேக் எடுத்துகிட்டு வர தெரியுது, காசு எடுத்துகிட்டு வர மறந்துட்டியா? யார்கிட்ட?
ஊரே நம்மளை பார்த்து பயப்படுது, ஆனால் நாம இவளை பார்த்து பயப்பட வேண்டியது இருக்கு. என்னத்த செய்ய? சரிம்மா வாங்க போவோம், லேட் ஆயிட்டு.
ஏக்கோ என்ன இவ்வளோ நேரம் நிற்கிறோம், ஒரு பஸ்ஸையும் காணுமேக்கா?
வருவோம்மா, வர நேரம்தாம்மா. என்ன இவளுக்கு ஆட்டோ கிட்டோ பிடிப்பாளுக பார்த்தா பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிடுவாளுக போல. பஸ்ஸில் இடைஞ்சல்ல எவன் போவான், எதையாவது சொல்லி குழப்பி விட்டுருவான். எக்கோ காலையிலே பஸ்ஸு வரலக்கா, பஸ்ஸு ரிப்பேருன்னு சொன்னாங்கக்கா. இன்னைக்கு பஸ்ஸு வராதுன்னு தான் சொன்னாங்க, ஆட்டோலேயே போயிடுவோம். அப்படியாம்மா, சரி பொண்ணு, ஒரு ஆட்டோ அப்படி போவோம். இவளுக்கு என்ன நம்ம சொன்னதை நம்பிட்டாளையே, இவளுகளை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கே. <laughs>
ஏக்கோ அந்த ஒரு ஆட்டோ வருது, வாங்க அதில் ஏறுவோம். என்ன மார்க்கெட்டு போங்க.
சரிக்கா போயிடுவோம். ஆளுக்கு 10 10 ரூபா போட்டு ரவுண்டாக 50 ரூபா கொடுத்துருவேங்க்கா.
அதெல்லாம் கொடுத்துடலானே, போங்க போங்க. ஆஹா என்ன காற்று சிலு சிலுன்னு அடிக்குதே. தென்மேற்கு பருவக்காற்று வீசுதம்மா, சாரல் இன்ப சாரல்.
சாரலுங்க சாரல் அடிக்கு, குப்பையும் புழுதியுமா தான் அடிக்குது pothum ponnu.
மார்க்கெட் நல்லா ஜே ஜேன்னு இருக்கு.
ஆமாம் ராணிக்கோ, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் அப்பா மார்க்கெட் வருவார். என்னை கூட்டிகிட்டே வர மாட்டாருக்கா. நான் அட்டம் பிடிச்சி எப்பா என்னை கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க்கா. இந்த மார்க்கெட் வந்தாலே எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்க்கா. அங்கங்கே காய்கறி எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போங்க்கோ.
என்னது காய்கறி சாப்பிடுவியா? என்ன இது புதுசாக இருக்குது? எம்மா போகிறப்ப நம்ம பேக்கை பத்திரமா பார்த்துக்கணும். இல்லைன்னா எல்லா காய்கறியும் தின்ட்டா வீட்டுக்கு வெத்து பேக்கை தான் தூக்கிட்டு போகணும்.
அப்படிலாம் பண்ண மாட்டேங்க்கா.
எதுக்கும் நாம் சேஃப்டியாக இருப்போம். என்ன பத்துமா? ஆ சரிக்கோ.
எக்கோ இங்கே வாங்குவோமா?
பொண்ணு, மார்க்கெட்டில் முதல்ல உள்ள கடையை பார்த்து வாங்கக்கூடாது பொண்ணு. அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும். எல்லா கடையிலையும் ரேட்டு கேட்டு போகணும். கடைசியாக என்ன கடை இருக்கோ அங்கே தான் வாங்கணும். அப்போ தான் விலை குறவாக வாங்க முடியும் பொண்ணு.
அப்போ சரி, அப்படி போவோம்.
ஏம்மா வாங்க வாங்க, எது எடுத்தாலும் விலை குறைவு, காய்கறி எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, வாங்க வாங்க.
விலை சொல்லுங்கண்ணே முதல்ல, அப்புறம் உங்கள் கடையில் விலை குறவா இல்லை கூடவாங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
ஏம்மா வெண்டைக்காய் 200 ரூபா, தக்காளி 150 ரூபாம்மா கிலோ.
என்னண்ணே காய்கறி விலையை சொல்ல சொன்னால் வெள்ளி விலையை சொல்கிறீங்க?
ஏம்மா 4 பேர் வந்திருக்கீங்கம்மா, பார்த்து வாங்குங்கம்மா, விலை குறைச்சி போட்டு தரேம்மா. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்கறிம்மா, இன்னைக்கு காலையில் தாம்மா வந்து இறங்கியிருக்கு, பார்த்து வாங்குங்கம்மா.
அண்ணே, எனக்கு உருளைக்கிழங்கும் கேரட்டும் மட்டும் தாங்கண்ணே, எனக்கு இது போதும். என்ன பத்துமா இது மட்டும் வாங்குற? வேறு எதுவும் வேணாமா? இந்த ரெண்டு காய்கறி போதும்க்கா. வேறு ஒன்றும் பிள்ளைகள் சாப்பிட மாட்டேக்கி. வேறு ஏதாவது காய்கறிகள் டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்தோன்னா அப்படியே கொண்டு வந்துடுதுக்கா. எப்போ பார்த்தாலும் பொட்டேட்டோ கேரட்டு பொட்டேட்டோ கேரட்டு, இதை தவிர வேறு அதுகளுக்கு காய்கறிகளே தெரியலக்கா. சொன்னாலும் அந்த பிள்ளைகள் கேட்க மாட்டேங்குது. அதுக சின்ன பிள்ளைகள் பத்துமா, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். மற்ற காய்கறிகள் எல்லாம் யூடியூப்பை பார்த்து வகை வகையாக செய்கிறாங்களே, அந்த மாதிரி செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து விடு. நம்ம தான் அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கணும். அந்த பிள்ளைகள் பொட்டட்டோவும் கேரட்டும் தான் கேட்குதுன்னு சொல்லிட்டு அதையே நம்ம கொடுக்கக்கூடாது பத்துமா, புரியுதா? ஆ சரிக்கா, அப்போ நான் மற்ற காய்கறிகளும் வாங்கிட்டு போகிறேங்க்கா. ஏக்கோ, அவளுக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களாக்கோ? மார்க்கெட்டுக்கு கூட எப்படியாக்கா போட்டு வருவாங்க? ஆமாம் பத்துமா, இப்போ இதான் ஃபேஷனு. என்னக்கா ஃபேஷனு? எனக்கு பார்க்கவே பிடிக்கலக்கா.
ஏம்மா என்ன வேணும்மா, எதாவது வாங்குங்கம்மா. வந்த நேரத்துலேருந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, கடையில் வியாபாரம் நடக்க வேணாமா?
என்னக்கோ கையில் பேப்பரெல்லாம் பலமாக இருக்குது?
அது ஒன்றும் இல்லை பொண்ணு, ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்கி வச்சிட்டோன்னா அந்த காயை வச்சு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு எனக்கு ஞாபகம் வந்துடும். இல்லைன்னா டெய்லி டெய்லி என்ன காய் வைக்கிறது என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும்.
ஆமாக்கோ, நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு கஷ்டமான வேலை தான்.
அண்ணே, கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுக்க மறந்துடாதீங்க அண்ணே.
போகும்போது தருவாங்க, வாங்கிட்டு போவோம்.
அதுக்கு இல்லை பொண்ணு, கருவேப்பிலை கொத்தமல்லியை மறந்துட்டோன்னு வச்சுக்கோயேன், அது தாளிக்கும் போது தான் தெரியும் நமக்கு அதோட அருமை. அதுக்கு தான் முதலே கேட்டு வாங்கிக்கிறது.
அது சரி அது சரி.
என்ன பத்துமா, எப்போ உங்கள் வீட்டுக்காரர் தானே மார்க்கெட்டுக்கு வருவார், இன்னைக்கு நீ எங்கள் கூட வந்திருக்க? ஏக்கோ, அவரை கடைக்கு அனுப்புனா வாடின காயாக வாங்கிட்டு வந்துடுறாருக்கா. எப்போ போனாலும் இதுதான் இருக்குது இதுதான் இருக்குங்கிறாருக்கா. அவரை வச்சு என்ன செய்ய? உன் வீட்டுக்காரர் பரவாயில்லையே பத்துமா, என் வீட்டுக்காரர்கிட்ட 4 காய் வாங்கிட்டு வர சொன்னால் 2 காய் தான் வாங்கிட்டு வராரு. ஒரு நாள் வெங்காயம் தக்காளி 2 காய்கறி தான் சொன்னேன். அவர் போயிட்டு வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. அந்த 2 மணி நேரத்தில் வந்து சொல்கிறாரு, மார்க்கெட்டில் வெங்காயம் தக்காளியே இல்லை அப்படிங்கிறாரு. வெங்காயம் தக்காளி இல்லாத மார்க்கெட் இருக்குமா, நீ சொல்லு.
போங்கக்கா, உங்களோட ஒரே சிரிப்பு தான். அண்ணே எவ்வளோ ஆச்சு கணக்கு முடிச்சு சொல்லுங்கள், கிளம்புவோம்.
இந்த புளு சேலை அம்மாவுக்கு 300 அம்மா, உனக்கு 200 அம்மா. இந்த சிவப்பு சேலை அம்மாவுக்கு 200 ரூவா, அந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்ட அம்மாவுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு போங்கம்மா.
ஐயே, 300 தான்மா கொண்டு வந்தேன். ராணி சரியா போச்சு, நீ வேணா பொண்ணுக்கிட்ட வாங்கிக்கிறியாமா?
எக்கோ நான் சேர்த்து கொடுத்துட்றேங்க்கா, நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் மறக்காமல் எனக்கு கொடுத்துருங்க. ஏன்னா உங்ககிட்டலாம் காசு கொடுத்தா திருப்பி வாங்க முடியாது.
சரி கூடம்மா, வீட்டில் போய் பார்த்துக்கலாம் கணக்கெல்லாம்.
அண்ணே ஜிபே இருக்கா?
ஆ எல்லாம் இருக்குமா, இப்போ தான் டிஜிட்டல் வேர்ல்டு ஆயிடுச்சே, நீ இதில் பண்ணுமா.
ஸ்கேன் பண்ணுவான். என்ன இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்கு?
என்னம்மா இவ்வளோ நேரம் மொபைலை கையில் வச்சுருக்கீங்க, பேமெண்ட் ஆயிடுச்சா இல்லையாம்மா?
ஐயோ, இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றிட்டு தான் இருக்கும் போலையே. கையில் காசும் கொண்டு வரல.
என்னாச்சு பொண்ணு?
இன்னும் என்ன ஆகணும்? அங்கே சுற்றிக்கிட்டே இருக்குக்கா. எப்படிக்கா பணம் கொடுக்க போகிறோம்?
பா, உன்னை நம்பி வந்தேன் பாரு, நீ ஒரு ஆளுன்னு.
ஏம்மா பில்லை கட்டுறீங்களா இல்லை என் கடையில் வந்து வேலை பார்க்குறீங்களாம்மா? எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்காங்க காலங்காத்தாலேயே.
எல்லா டவரையும் ஆண்டவனா நினச்சி கும்பிட்றேன்ப்பா, ஏதாவது ஒரு டவர் வந்து கிடச்சி எங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடப்பா.
எக்கோ எக்கோ, கிடச்சிட்டுக்கா கிடச்சிட்டுக்கா, பேமெண்ட் ஆயிடுச்சுக்கா.
போங்கம்மா அந்த ஆளை.
இதை நம்பி வந்தேன் பாரு, என் மானத்தையே வாங்கிட்டு. இனிமே செல்ஃபோனை நம்பி வீட்டை விட்டு கிளம்பக்கூடாதுப்பா.
எப்படியோ தப்பிச்சிட்டான். ஆமாக்கோ. என்ன பொண்ணு, இனிமேல் வெளியில் வரப்போ கையில் பணம் வச்சுக்கோ. செல்போனையே நம்பிட்டு வர முடியுமா? இன்னைக்கு என்ன ஆச்சு பார்த்தியா?
சரிக்கோ.
சரி வா, அல்லாம வா, வீட்டுக்கு போ.
ஏக்கோ, மண்பாண்டெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களாக்கா. நான் சின்ன வயசில் பார்த்தது, அதுக்கப்புறம் இதெல்லாம் இப்போ யாரும் வாங்குறா? பார்க்க ரொம்ப அழகாக இருக்குக்கா.
ஆமாம் பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். நீ பார்த்துருக்கியா?
ஆமாக்கோ, உங்கள் வீட்டு மண்பானையில் தண்ணி குடிக்கிறதுன்னு ஓடி ஓடி வருவேன். மத்தியான நேரம் அதில் தண்ணி குடிச்சோன்னா ஜில்லுன்னு இருக்கும்க்கோ.
ஆமாம் பொண்ணு, மண்பானையில் தயிர் வச்சா நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் ஒரு மண்பானை வாங்கிட்டு போயிடலாம் பொண்ணு. அப்படியாக்கோ? அப்போ எனக்கும் ஒன்று வாங்குக்கா.
சரி, பானை காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு, போவோமா? எக்கோ எக்கோ, ஒரு பஸ்ஸு போச்சு பார்த்தீங்களா? அது நம்ம ஊர் பஸ் மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம் பொண்ணு, நானும் பார்த்தேன்.
ஏ கோலுமுட்டி, இன்னைக்கு பஸ்ஸு வரல ரிப்பேருன்னு சொன்னேன்.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாருங்களே, வச்சு செஞ்சிருவாளுகளோ தெரியல பொண்ணு. ஒருவேளை இப்போ ஓடி இருக்குமா என்னமோ.
நல்லா ஓடுது, வாயிலிருந்து வர்றதெல்லாம் போய். ரொம்ப நடிக்காதீகோ.
சரி விடு பொண்ணு, அவள் நம்ம கூட தானே இருக்கா, அவளுக்கு என்ன தெரியும். சரி, ஒரு ஆட்டோவை படி வீட்டுக்கு போய் சேருவோம். எப்படியோ தப்பிச்சிட்டோம்ப்பா.